எனக்கு பின்பாக பேச அமர்ந்திருக்கின்ற தமிழகத்திலே சட்ட மறு ஆய்வுக்கு ஒரு விளக்க பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சியாளர் அருமை சகோதரர் பூவை மூர்த்தியார் அவர்களே, இந்த சட்டம், அந்த சட்டத்தை வடிவெடுத்த மனித கடவுள் அண்ணல் அம்பேத்கர் வழிவந்த இந்த சமூகம், அந்த அண்ணல் அம்பேத்கருடைய சட்டத்தை மறு ஆய்வை கண்டித்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி, அந்த மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது கை வைக்கின்றவர்கள் நிலை மாற வேண்டும். அந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஒற்றுமை நிலை காண வேண்டும். வடக்கேயும் தெற்கேயும் ஒன்று சேர்ந்து விட்டு சொன்னால் தமிழ்நாடுடைய நிலை மாறும் என்று சொன்னார்கள். நான் கேட்பதெல்லாம், தமிழகத்திலே எத்தனையோ இயக்கங்கள் இருக்கிறது, தாழ்த்தப்பட்ட இயக்கங்கள் எத்தனையோ பிரிவுகளாக, அம்பேத்கர் மக்கள் இயக்கமாகவும், தமிழ்நாடு தேவேந்திரகுல இளைஞர் பேரவையாகவும், புரட்சி பாரதமாகவும், மக்கள் தேசமாகவும், இப்படி பல பிரிவுகளாக பல துண்டுகளாக சிதறப்பட்டு தமிழகத்திலே இருக்கின்ற ஒட்டுப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களும் பிரிவினையாக அரசியல்வாதிகளுடைய சூழ்ச்சி வலையால் நாம் பிரிக்கப்பட்டு இந்த தமிழ்நாடுடைய தாழ்த்தப்பட்ட மக்கள் சிதறண்டு கிடக்கின்றோம். எத்தனை அழிவுகளை சந்தித்திருக்கிறோம். கீழ வெண்மணி முதல் நாலுமுனை கிணறு முதல் குறிஞ்சாங்குளம் முதல் மேலவளவு வரை, கொடியங்குளம் முதல் தாமிரபரணி வரை எத்தனை இழப்புகளை சந்தித்தோம். எதற்கு சட்டம் பதில் சொன்னது? எதற்கு கமிஷன் பதில் சொன்னது? எங்கே அந்த தீர்ப்பு? எத்தனை பேர்களை எரித்துக் கொண்டார்கள்? எத்தனை பேர்களை எரித்துக் கொண்டார்கள்? என்னுடைய சகோதரி எத்தனை பேர்களை கற்பழித்தார்கள்? என்னுடைய சகோதரன் எத்தனை பேர்களை தண்ணீரில் அடித்து மிதக்க விட்டார்? யார் தட்டி கேட்டார்கள்? எத்தனை அரசியல் கட்சி முன்னருக்காக குரல் கொடுத்தது? சொல்லுங்கள் பார்ப்போம். ஆனால் தமிழகத்திலே தாழ்த்தப்பட்டவன் தீ இரைக்கப்பட்டால் யார் குரல் கொடுத்தார்? அப்பொழுதுதான் இங்கே இருக்கின்ற இயக்க தலைவர்களை நீங்கள் தேடுகிறீர்கள். அந்த இயக்க தலைவர்கள் குரல் கொடுக்கிறார்கள், பிரச்சனை வருகிறது, சந்திக்கிறார்கள். ஆனால் ஓட்டை போடுவது மட்டும் இங்கே இருக்கின்ற இயக்க தலைவரை மறந்து விடுகிறீர்களே. அருமை சகோதரர்கள், அவர்களிடம் பூவையார் அவரிடம் சொன்னேன், மேடையிலே வந்தவுடன் சொன்னேன், இந்த இயக்கங்கள் அத்தனையும் கட்டுக்கோப்பாக கொண்டு வர வேண்டும்.
அதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் என்ன என்று கேட்கிறேன் சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், அடுத்த மாதமே நடத்தி விடுங்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இதயபூர்வத்திலே இந்த மக்களை ஒன்றாக்க வேண்டும், ஓரணியில் கொண்டு வர வேண்டும். என்னுடைய அந்த நெஞ்சு உரம், அந்த நெஞ்சு துடிப்பு மேடையில் வந்து அமர்ந்தவுடன் தெரிந்துவிட்டது. அவருடைய உணர்வுகள் தமிழகத்திலே இருக்கின்ற தாழ்த்தப்பட்டவனுடைய இயக்கங்கள் ஒன்று சேர வேண்டும், தமிழகத்துடைய நிலை மாற வேண்டும், தமிழகத்துடைய அரசியல் மாற்றம் காண வேண்டும். யார் நம்மளை தேடினார்கள்? எதற்காக தேடினார்கள்? எந்த முறை தேடினார்கள்? ஒவ்வொரு முறையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலையை அடைந்தவுடன் கலட்டி தூர எறிந்து விடுகிறார்கள். ஒவ்வொரு நிகழ்ச்சியாக 50 ஆண்டு கால வரலாற்றிலே நம்முடைய நிலை உள்ள குமுறலாக, ஒளிந்து கிடக்கும் எரிமலையாக, இங்கே எரிமலை குமுறலோடு இந்த சமுதாயத்தை சொந்தக்காரன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்திலே இந்த உள்ள குமுறலுடைய சூழ்நிலை மாறி எரிமலையாக வெடிக்கும்.